Viewers, welcome back to Today Trendz. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா சீரியல் ஆக்ட் பண்ணுற அர்ஜுன் தன்னோட ஒய்ஃப் ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சன் டிவியில் ப்ரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகிற சீரியல் தான் ரோஜா சீரியல். ரோஜா சீரியலுக்கும் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்கன்னே சொல்லலாங்க. Because இதில் ஹீரோ ஹீரோயின் ஆக்ட் பண்ணுற ரோஜா, அர்ஜுன் இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற அந்த லவ், ரொமான்ஸ், அந்த கேரிங்கு, இதுக்காகவே வந்து டே பை டே இந்த சீரியலுக்கும் ஃபேன்ஸ் நிறைய பேர் ஃபார்ம் ஆகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அண்ட் இதில் ஹீரோவாக ஆக்ட் பண்ணுற அர்ஜுனுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபேன் பேஜே நிறைய இருக்குதுன்னு சொல்லலாம் சோஷியல் மீடியாவில். அண்ட் இந்த சுச்சுவேஷனில் ரீசெண்டாக வந்து அர்ஜுன் தனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் கூட ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ஒரு கேர்ளை ஹக் பண்ணிட்டு இருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த கேர்ளோட பேக் போஸ்ட் மட்டும் தான் தெரிஞ்சுது. ஸோ வந்து நீங்கள் ஃப்ரண்ட் ஃபேஸை வந்து சென்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபேன்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பட் அர்ஜுன் இது வரைக்கும் வந்து யாருக்குமே வந்து தன்னோட ஒய்ஃபோட ஃபோட்டோ ஷேர் பண்ணாமல் தான் இருந்திருந்தாங்க. பட் ரீசெண்டாக தான் வந்து ஒரு இன்டர்வியூவில் தன்னோட ஒய்ஃப் ஃபோட்டோவை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுவும் அவங்க மொபைலில் இருக்கிற ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் காட்டியிருக்காங்க. ஒய்ஃப் பார்க்க ரொம்பவே ரொம்ப க்யூட்டாக இருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாங்க. அண்ட் வந்து எதனால் அர்ஜுன் வந்து எந்த ஃபோட்டோவும் ஷேர் பண்ணிக்க மாட்டிக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து மேக்ஸிமம் தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து சோஷியல் மீடியாவில் இன்வால்வ் ஆக்க அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவாகட்டும் எஃபி ஆகட்டும் எல்லாத்துலேயுமே இவரோட ஃபோட்டோஸ் தான் ஜாஸ்தி இருக்குமே தவிர இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அம்மா, அப்பா, அக்கா, தம்பி, ஒய்ஃப் இந்த மாதிரி யாரோட ஃபோட்டோஸுமே வந்து அவங்க இது வரைக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டது கிடையாது. இப்போ வந்து இன்டர்வியூவில் தான் வந்து இந்த ஃபோட்டோவையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குதுன்னே சொல்லலாம். அண்ட் நிறைய பேருக்கு வந்து அர்ஜுனுக்கு மேரேஜ் ஆன விஷயமே வந்து தெரியாமல் இருந்திருக்கு. ரீசெண்டாக தாங்க இவங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்கு. ஸோ நம்மளுமே வந்து அர்ஜுனுக்கு நம்மளோட விஷயத்தை சொல்லிடலாம்.